வீட்டின் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்பவருக்கு மாதம் 30,000 ரூபாய்க்கு மேல் சம்பளம், சுயமரியாதையான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார் கோத்தகிரியைச் சேர்ந்த ரயீஸ் முகமது. இந்நாள் வரை இழிவாக பார்க்கப்பட்ட ஒரு பணியை சிறப்பானதாக மாற்றி விளிம்பு நிலையில் இருப்போருக்கு ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் ரயீஸ்.
இந்த வேலைகளை செய்யக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லோரும் பேழ்கிறாங்கல்ல, அருந்ததியரும் பேழ்கிறான்ல, அவங்க கக்கூஸ் எவன் க்ளீன் பண்ணுறது?
மதிக்காத இடத்துக்கு வேலைக்கு போக மாட்டோம் மேக்ஸிமம். இப்போ பரவாயில்ல, எல்லாம் மதிக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டிலலாம் தண்ணி சரியாக தர மாட்டாங்க. இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணுறோம், அந்த டப்பாவில் மோந்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் இவர் இருந்து பார்த்துட்டு அந்த வேலையை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டார். எங்களை மதித்தாதான் அந்த வேலை நடக்கும், எங்களை மதிக்கலைன்னா நான் வந்து உங்கள் வீட்டு கழிவு அள்ள முடியாது, எங்களுக்கே ஒரு மதிப்பு இல்லை, அந்த இடத்துல நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படி வேலை செய்கிறதுன்னு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டோம்.
என்னுடைய லேபரோட சேலரி வந்து 30,000 excluding food and other medical insurance அதெல்லாம் கழிச்சு அவங்க கௌரவமாக வாழ்கிறாங்க. அதே தூய்மை பணிக்கு ஒரு பஞ்சாயத்து போர்டுக்கு வேலை செஞ்சால் 14,000 ரூபாய். இப்போது இதுக்கு முன்னாடி 9,500 ரூபாய். அதுக்கு இரவும் பகலுமா வேலை செய்யணும். ஒரு புள்ள வந்து ஐஐடி முடிச்சுட்டு இல்லை ஐஐஎம் முடிச்சுட்டு பானிபூரி வச்சு நடத்துகிறேன்னு சொன்னால் headlines. 4 years I been working as septic and cleaning. You can't even imagine என்னென்ன வேலை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். கிணத்து குழியில் இறங்குறது, ஓசு உடஞ்சி போயிடும், எங்கள் மேலே ஊற்றுனது அத்தனையுமே போஸ்ட் டாக்டரேட் முடிச்சு நான் பண்ணியிருக்கிறேன்னா இந்த சமூகம் அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லி நான் இறங்கி பண்ணுறேன். They do not have courage to recognise me.